மாற்றத்தை நோக்கி எங்கள் கவனத்தை திருப்புவோம் அன்பார்ந்தவர்களே சிறிய அடையாளங்கள் என்று நிறைய அடையாளங்களை நபிகளார் சொன்னார்கள் ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னால் அல்லாவுடைய தூதர் சொன்ன அடையாளங்கள் இன்றைக்கு எப்படி மாறி இருக்கிறது என்றால் நபிகளார் சொன்னார்கள் குடும்ப உறவுகள் துண்டிக்கப்படுகிற வீதம் அதிகமாக அது மருமையின் அடையாளம் என்றார்கள் நாவின் நுனியிலே பகைமையின் வார்த்தை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிறது அன்பார்ந்தவர்களே கூட்டு குடும்பமாக பல பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் திருமணம் முடித்து ஒரே வீட்டிலே குடும்பங்களாக பேர பிள்ளைகளோடு பல பேர் ஒரு வீட்டிலே இருந்தார்கள் சிறிய ஆனால் கௌரவமாக கண்ணியமாக அருமையாக ஒருவர் மற்றவரை பாராட்டி இப்படியான முறையிலே எல்லோரும் ஒத்துழைத்து ஒருவருடைய பணத்திலே அடுத்தவர் அப்படியே குளிர்காய்வதை போன்று அல்ல ஒருவருடைய பணத்தில் அடுத்தவர் சும்மா இருந்து சாப்பிடுவதல்ல எல்லோரும் ஒத்துழைத்து பங்களிப்புகளை கொடுத்து அவரே சட்டியில சாப்பாடுகளை சாப்பிட்டு மகிழ்ந்த காலம் இருந்தது ஆனால் பெரிய ஆனால் இரண்டே இரண்டு பெண் பிள்ளைகள் திருமணம் முடித்ததற்கு பின்னால் பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகளுடைய அடிதடி பிரச்சனையில தாத்தாவும் தங்கச்சியும் கோபதாபத்தோடு வாழுகிற குடும்பங்கள் ஏராளமன் அன்பார்ந்தவர்களே குடும்பங்களுக்குள்ள திருமணம் என்று வந்தால் அருமையாக எல்லோரும் ஒன்று சேர்கிற நேரம் பகைமையின் ஆரம்பம் வித்திடப்படுகின்ற சந்தர்ப்பங்களாக திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம் நமக்கு தெரியும் நாம் என்ன அந்த அளவுக்கு கேவலமானவர்களா சொல்வதற்கு மறந்து இருப்பார்களே ஏன் அவர்களை நிரபராதியாக பார்க்க கூடாது இப்படி குடும்பங்கள் பகை என்றால் புதிய தம்பதிகளை கண்டு பழைய குடும்பங்கள் மாமி உறவு சாட்சி உறவு என்ற முக்கியமான குடும்ப உறவுகள் துண்டிக்கப்பட்டுக் கொண்டு வாழ்கிறதை பார்க்கலாம் அன்பார்ந்தவர்களே மவுத்துக்கும் இல்லை இனி நமக்கு அவர்கள் தேவையில்லை என்று கர்வத்தோடு பேசி பகைமையை பாராட்டி கொண்டிருக்கிற நிலைகள் சமூகத்தில் ஏராளம் அன்பார்ந்தவர்களே நீங்கள் பார்க்கலாம் சந்தைகள் அதிகமாகும் என்றார்கள் நேரத்தின் பறுக்கத்தை எடுபட்டு போகும் என்றார்கள் ஆள் பார்த்து சலாம் சொல்கின்ற நிலை சமூகத்தில் உருவாகும் என்று சொன்னார்கள் மருமையின் அடையாளங்கள் இவைகள் அன்பார்ந்தவர்களே ஒன்றல்ல பலகை நபிகளார் சொன்னார்கள் எனவே மருமையின் அடையாளங்களாகச் சொன்னதில் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அது எந்த காலத்தில் நடக்குமென்ற இதை விட நபிகளார் சொன்னது ஒரு காலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது என்னுடைய மௌத்து மருமையின் அடையாளம் என்றார்கள் போய்ஸ்தூ அ நவஸ் ஆ என்று சொன்னார்கள் நபிகளார் நானும் மறுமையும் இப்படி ஒன்றை கலந்து அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் நானும் மருமையின் காற்றும் கலந்ததாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் நான் நபியாக அனுப்பப்பட்டிருப்பது அடையாளம் என்று சொன்னார்கள் இப்படியே நபி இருக்கிற காலத்திலே மறுமையின் அடையாளங்களாக இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்படுவதை சொன்னார்கள் இப்படியான இஸ்லாமிய மக்கள் இரண்டு பெரிய சமூகமாக பிளவுபடுவார்கள் என்னுடைய இந்த பிள்ளை ஹசன் ரதியலார்கள் பள்ளியிலே அழுது கொண்டிருந்தார்கள் கீழே மிம்பெரில் இருந்து இறங்கிப் போய் நபிகளார் பிள்ளையை சுமந்து கொண்டு வந்து மிம்பரிலே உட்கார வைத்து சொன்னார்கள் தோழர்களே இப்பனி ஹாலா சயிதுன் வசயுஸ்லேபை நல் அகீ மெத்தை நிமினல் முஸ்லீம் என்று சொன்னார்கள் ஒரு காலத்தில் இந்த பிள்ளை இஸ்லாமிய இஸ்லாமி உம்மத்திரண்டாகப் பிரியும் இரண்டு பெரிய பிரிவுகளுக்கு மத்தியில் இந்த பிள்ளை சமாதானத்தை ஏற்படுத்தும் என்று அன்று சொன்னார்கள் இந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகி சொன்ன செய்தி ஆயிரக்கணக்கான சகாபாக்கள் கேட்டார்கள் இந்த பிள்ளை ஒரு சிறிய பிள்ளை திரகிக்கிற நிலையில இருக்கவில்லை ஆனாலும் சொன்ன வார்த்தை சகாபாக்களின் இதயங்களில் பாதுகாக்கப்பட்டது வரலாறு நபியுடைய மரணத்துக்கு பின்னால் ஹலீபாக்களுடைய மௌத்துகளுக்கு பின்னால் அலிரதிய மரணத்துக்கு பின்னால் சமகாலத்தில் அலிரதி உள்ள ஆட்சி அங்கே கூபாவில் இருக்கிற நேரத்தில் சிரியாவை மாவீரதியாரர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் அழிறதி அல்லாரர்கள் ஹவாரஜுகளால் கொலை செய்யப்பட அந்த கூபா வாசிகள் அழிறதி அல்லார்களுக்கு பின்னால் உங்களுடைய மகனான சிறந்த நபியுடைய பேரப்பிள்ளையான ஹசன் ரதி அல்லார்கள் முப்பது வரையைத் தாண்டி இருக்கிற காலம் அன்பார்ந்தவர்களே ஹானல்லா சின்ன பிள்ளையாக இருக்கிற நேரத்தில் சொன்ன செய்தி இந்த ஆட்சியருடைய கைக்கு வந்தவுடனே இஸ்லாமிய உம்மத்தை ரெண்டு பேர் ஆட்சி செய்ய தேவையில்லை நான் இறங்கி போய் விட்டுக் கொடுக்கிறேன் மாவி அரசியலாளர்களுக்கு கடிதத்துக்கு மேல் கடிதத்தை அனுப்பி நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் முழு உம்மத்தையும் அமுல் ஜமா அந்த ஒற்றுமையான காலம் என்று வரணிக்கப்பட்ட அந்த வருடம் சுபானல்லா ஆட்சியை விட்டுக்கொடுக்க ரெண்டு பிரிவும் ஒற்றுமையானது அன்றுதான் சொன்னார்கள் மக்கள் மறுமையின் அடையாளமாக நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிற நேரத்தில் உங்களை மிம்பர்களை வைத்துக் கொண்டு அல்லா தூதர் சொன்னார்கள் இன்று அது நடந்தேறி இருக்கிறது என்று மறுமையின் அடையாளம் மட்டுமல்ல சொன்ன வார்த்தையை சொல்கிற நேரத்தில் இஸ்லாமிய உம்மத் பலமான சமூகமாக இருந்தார்கள் இந்த உண்மத்திலே இரண்டாக பிரிகுவதற்கு வாய்ப்பு இருக்குமா பகுத்தறிவை பயன்படுத்தினால் அன்றுள்ள சகாபாக்கள் பகுத்தறிவை பயன்படுத்தினால் அப்படி ஒரு நிலையிலே கேள்வி வந்திருக்கலாம் அன்பார்ந்தவர்களே அல்லாவுடைய தூதர் சொன்ன வார்த்தையை நம்பினார்கள் அது எப்போதைய அரசு துருவி துருவி சஹாபாக்கள் கேட்டது கிடையாது வார்த்தையிலே ஆழமான நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது ஆனால் அவர்கள் நடந்த நேரத்திலே சொன்னார்கள் என்றால் இந்த வார்த்தையில் அர்த்தம் நமக்கு இருக்கிறது சொன்ன வார்த்தை நடக்க கூடிய ஒரு மறைவான ஆனால் மறைவான விடயங்களாக நபி சொன்னார்கள் என்றால் நாம் நம்புவோம் அது நடந்தாலோ எப்போது நடந்தாலும் நாம் அதை நம்ப வேண்டும் என்ற நிலையிலேதான் ஒரு மூவியுடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும் இன்னொரு பக்கத்திலே அல்லாவுடைய தூதர் அடையாளமாக சொன்னது நடந்தது என்றால் அவர் மெசஞ்சர் ஆஃப் அல்லா அல்லாவுடைய ரசூல் தான் என்பது இவ்வளவு நூற்றுக்கு நூறு உறுதியாகிறது என்றால் மறுமையின் அடையாளமாக சொல்லப்பட்ட வார்த்தை அச்சாக நடந்ததென்றால் இந்த மறுமையை நோக்கி நாம் இன்னும் ஏன் சந்தேகத்திலே வாழலாம் அன்பார்ந்தவர்களே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடங்களாக புகாரில் இந்த ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டு பலமான அறிவிப்பாளர் வரிசையோடு பாதுகாக்கப்பட்ட ஹதீஸாக இருக்கும் என்றால் இது நடந்ததென்றால் என்றால் மறுமையின் அடையாளம் அன்பார்ந்தவர்களே இப்படி அல்லார்களை பார்த்து உங்களுக்கு ஆயிஷாவுக்கும் இடையிலே இப்படி ஒரு விவகாரம் ஏற்படும் என்று சொன்னார்கள் அந்த நேரத்தில் என்ன கேட்டார்கள் தெரியுமா தூதரே எனக்கும் ஆயிஷா இடையிலா வாய்ப்பே இல்லாமல் இருக்கிற நேரம் என்ன சொன்னார்கள் என்றால் கேட்டார்கள் நான் அந்த அந்த பிரச்சனை பிளவு ஏற்படுகிற நேரத்தில் நான் கெட்டவனாய சூழலு கேட்டார்கள் இல்லை நீங்கள் நல்லவருதான் அப்படி ஒரு நிலை உங்களுக்கும் ஒரு பிளவு ஏற்படுமாக இருந்தால் ஆஷாவை பாதுகாப்பாக அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார்கள் அன்பார்ந்தவர்களே கேட்கிறார்கள் குன்ன சாஹிபத்துல் ஜமல் அந்த ஒட்டகத்துடைய பெண்மணி யார் உங்களே என்று கேட்டார்கள் பேர் சொல்லவில்லை அல்லாவுடைய வகையை நபிகளார் கேட்கிறார்கள் இன்னும் இடத்திலே நாய் குலைக்கும் சத்தம் கேட்டால் அந்த தண்ணீர் இருக்கிற பிரதேசத்தில் அதை விட தாண்டி போக வேண்டாம் அந்த பெண்மணி என்று சொல்கிறார்கள் படர்க்கையாக நபி சொன்னார்கள் ஆயிஷா நாகி இந்த ஜமல் யுத்தத்தில் வைத்து இப்படியான படை நகர்த்தி கொண்டு போகிற நேரத்தில் ஒரு இடத்துல வைத்து இது என்ன இடம் என்று கேட்டபோது அந்த இடத்தை சொன்னவுடனேதான் இதற்கு மேல் ஒரு எட்டு கூட வைக்க முடியாது நாம் திரும்பி போய்விடுவோம் என்று இது நபிகளார் அன்று சொன்னதை என்ன என்பதை விளங்கடுத்தார்கள் மறுமையின் அடையாளங்கள் அன்று